ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கனமழை அறிவிப்பு குறித்தும் அதனால் ஏற்படும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் இது அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் எனவும் தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திர மாநில கடற்கரையை ஒட்டி நாளை மறுநாள் கரையை கடக்கக்கூடும் எனவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 10 நாட்களாகவே விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. கடந்த 2 நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. நேற்று வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. நெல்லை, தென்காசி, குமரி, சென்னை, கோவை, நீலகிரி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்தது. இந்த நிலையில் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் குறிப்பிட்டுள்ள அறிவிப்பில், வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கில் நகரக்கூடும். என்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இது நாளை மறுநாள் 19ஆம் தேதி தெற்கு ஒடிசாவுக்கும் வடக்கு ஆந்திர மாநில கடற்கரைக்கும் இடையே கரையை கடக்கக்கூடும். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்று வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். குறிப்பாக நீலகிரி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.